Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையான நாட்களாக அமையட்டும். மாசி மாதம் பல வகையிலும் சிறப்பு வாய்ந்த நாட்களாக கருதப்படுகிறது. இது இறை வழிபாட்டிற்கு உரிய மாதமாகும். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு தெய்வத்தை வழிபட சிறப்பான மாதம்தான் என்றாலும் மாசி மாதம் அனைத்து தெய்வங்களையும் வழிபடுவதற்கும் அனைத்து விதமான நலன்களை பெறுவதற்கும் உகந்த மாதமாகும். எப்படிப்பட்ட துன்பங்களையும் போக்கக்கூடிய நாளை சங்கடகர சதுர்த்தி நாள் என்று கூறுகிறோம். நாளை மாசி மாதத்தில் வரும் மிக உன்னதமான சங்கடகர சதுர்த்தி நாள். மாசி மாத சங்கடகர சதுர்த்தி நாளில் விரதமிருந்து விநாயகரை வழிபட்டால் எந்த பிறவியிலும் தெரியாமல் செய்த பாவங்களையும் போக்கக்கூடிய மிக உன்னதமான நாள் இது. இந்த நாளில் அனைவரும் விரதமிருந்து பிள்ளையாருக்கு அருகம்பில் மாலை சாற்றி எல்லாவித தோஷங்களிலிருந்தும் விடுபட வேண்டும் என்று வேண்டி மரகத ஸ்ரீ லட்சுமி கணபதி மங்களாசாசனம் ஸ்தோத்திரத்தினை பாராயணம் செய்வோம். ஸ்ரீ விலாச பிரபா ராம சிதானந்த விலாசினே லக்ஷ்மி மரகதோலாசி கணநாதாய மங்களம் ரூபினே லக்ஷ்மி மரகதோலாசி கணநாதாய மங்களம். மர்த்தியலோக பிராணிகோட்டிகிருத பூஜா விமோதினே லக்ஷ்மி மரகதோல்லாசி கணநாதாய மங்களம். பாதாளலோக சம்வாசி தைத்திய சம்ஸ்தவனந்தினே லக்ஷ்மி மரகதோளாசி கணநாதாய மங்களம். சமஸ்த கண சாம்ராஜ்ய பாலனானந்தமூர்த்தயே லக்ஷ்மி மரகதோளாசி கணநாதாய மங்களம். வேதோக்த தர்ம சஞ்சாலி ஜனதானந்ததாயினே லக்ஷ்மி மரகதோளாசி கணநாதாய மங்களம். தார்மிகாஞ்சித சர்வார்த்த சம்பாதக ஹிதைஷினே லக்ஷ்மி மரகதோளாசி கணநாதாய மங்களம். ஔச்சித்ய காமனா பூர்ண சமாராதக ரக்ஷினே லக்ஷ்மி மரகதோளாசி கணநாதாய மங்களம். மோக்ஷ சாதன மார்கஸ்த ஜனதாபலதாயினே லக்ஷ்மி மரகதோளாசி கணநாதாய மங்களம். கர்ம மார்க சுகர்மாட்ய சுஜனோத்சவகாரிணே லக்ஷ்மி மரகதோளாசி கணநாதாய மங்களம்.
உபாசனோத்யமாசக்த பக்தமானசஹம்சினே லக்ஷ்மீ மரகதோல்லாசி கணநாதாய மங்களம். ஜ்ஞானமார்கப்பிரபாராசி சந்தாத்ருசுபகாரிணே லக்ஷ்மீ மரகதோல்லாசி கணநாதாய மங்களம். சத்யநாராயணானந்த சந்தான கருணாத்மனே லக்ஷ்மீ மரகதோல்லாசி கணநாதாய மங்களம். நடேஸ்வர கவி புரோக்தஸ்துதி மானசச்சாரிணே லக்ஷ்மீ மரகதோல்லாசி கணநாதாய மங்களம். லக்ஷ்மீ மரகதோல்லாசி கணநாதாய மங்களம். இதி ஸ்ரீ மரகதலக்ஷ்மி மங்களாசாசனம் சம்பூர்ணம்.